தள்ளி உட்கார சொல்லிட்டா. டேய் பிரியா, அங்க விளையாடி பின்னாடி தள்ளி உட்காரு. சொல்றேன் உனக்கு, பின்னாடி தள்ளி உட்கார சொல்றேன். டேய். ஜெய்.
ஒரே ரெண்டு ரெண்டு மூணு பசங்க விளையாடணும். சரியான பையன் அவன். அவன் யாரு ஒன்றும் மேனேஜ்.
இரவு முழுவதும் கண்விழித்து இப்போட்டியை நடத்திக் கொண்டிருக்கும் திரு மணிஷ், திரு கிருபாகரன், திரு சந்துரு, திரு ராகுல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும். அதோட கோபி அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மறந்ததற்கு மன்னிக்கவும்.
2 வெற்றி புள்ளி ஏ.
பல்லவன் இந்த நால்வரும் சேர்ந்து பிரதாப் பேரை மறந்ததால் மன்னிக்கவும், அவருக்கு நன்றிப்பா.
2,40,000 போடணும்.
அத்துடன் இந்த விளையாட்டிற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து வீனஸ் நண்பர்களுக்கும் முன்னாள் விளையாட்டு வீரர் அவர்களுக்கும் இந்த வீனஸ் விளையாட்டு குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Bonus.
Bonus.
Sir, நீங்களே பாருங்க sir.
One bonus BRA.
நான் இங்கிருந்து டச் இது பண்ணி அப்படியே தானே இருக்குது. சார், இங்கிருந்தே பாருங்க சார்.
பாருங்க சார், லைன் எங்க இருக்கு அந்த பையன்
அழிச்சிட்டாரு, அதுக்கப்புறம்
இந்த அணிக்காக ஒவ்வொரு வருடமும் எப்ப கேட்டாலும் சவுக் அன்பளிப்பு அளித்த சங்கர் மேஸ்திரி அவர்களுக்கு இந்த வீனஸ் விளையாட்டு குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு 2 நாள் டைம் ஆயிடும் கட்டலாம்.
இந்த அழிஞ்சிகுளத்தின் செல்லப்பிள்ளை வீனஸ் அணியின்
Point for Pallavan.
L Bharat அவர்களுக்கு வீனஸ் கபடி குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நேரத்தில்
ஹலோ.
மூக்குத்தி அங்க லைன் நம்பர் கொஞ்சம் பார்ப்பாங்க சரியா? Okay okay.
1 point for
Valarpirai versus Seven Rose.
Right, point for Pallavan. 1 point for Pallavan.
Pallavan 5, BR Konamedu 1 வெற்றி புள்ளி.
Full out. ஓ, அவனும் லைன் தானா? செப்பரேட்டாக லைன் ஆகுறான். ஓ, அவனும்
2 + 2 4 point. Point for BR.
பால் போக முடியாது. டைம் 9 மணி அதுக்கு மேலே பால் காலையே போயிருந்தாங்க.
1 point for Pallavan. Pallavan 10, BR 2. 8 புள்ளி முன்னிலையில் பல்லவன்.
1 point for BRA.
Chena Pallavan, get ready.
இடைவெளி முடிந்து அணியின் எண்ணிக்கை BRA 3, Pallavan 10. Favour of Pallavan 7 புள்ளி வித்தியாசம். 3-10.
One bonus BRA.
விளாண்டுக்கிறானுங்க, இப்போ பொண்ணு ஒரு பிச்சு இதை சொல்றதுனே பின்னாடி உக்காந்து உக்காந்துக்கிறானுங்கடா. நேராக வந்து அப்படியே இங்கே உட்கார வைக்கலாம். எங்க இதாங்க. ஏய் கம்முனு போடா. ஏய் கம்முனு. மூ ஐஃபை எடுத்துதாம்பா.
Right point for Pallavan. BRA 4, Pallavan 11. Favour of Pallavan.
Bonus plus 2 Pallavan B. Time.
PRA 14, Pallavan PRA 4, Pallavan 14.
1 point for BRA Konamedu.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜனா பல்லவன் வர்சஸ் இளையராஜா கிவி கொட்டரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் முடிய கடைசி 4 மணித்துளிகள் உள்ளது. பல்லவன் 14 வெற்றி புள்ளிகளையும் PRA 5 வெற்றிகளையும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Raider point for Pallavan. 5-15, 10 புள்ளி முன்னிலையில் பல்லவன்.
இந்த ஆட்டம் முடிய கடைசி 3 மணி துளிகள்.
3 மணித்துளிகள் தான். PRA 5, Pallavan 15, 10 புள்ளி முன்னிலையில் பல்லவன்.
போனா சுவிட்ச் ஆஃப்.
2 point PRA 2 point. PRAக்கு 2 வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் பல்லவன் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அட்வான்ஸ் லாபி ஆயிட்டான்.
One bonus Pallavan, 1 point BR.
இந்த ஆட்டமுடைய கடைசி 2 மணித்துளிகள் உள்ளன. பிஆர் 8, பல்லவன் 16. 8 புள்ளி வித்தியாசத்தில் பல்லவன் முன்னிலை. லைன் நம்பர் பின்னாடி உஷாரா இருப்பான். Raider out, point for Pallavan.
சிறந்த டிஃபெண்டருக்கு ஹோம் தேட்டர் இருக்குப்பா.
ஹோம் தியேட்டர் இருக்கு.
இந்த ஆட்டம் முடிய கடைசி ஒரே மணித்துளிகள் உள்ளன. பிஆர் 8, பல்லவன் 17. Favour of Pallavan.
இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி வளர்பிறை ஜனா பல்லவன்,
இளையராஜா CV Pattalam.
வந்துருங்க, ரெண்டு டீம் கிரவுண்டுக்கு வந்துருங்க. மேட்ச் முடிய போது, சீக்கிரம் வந்துருங்க.
1 பாயிண்ட் பிஆர்.
ஆட்டம் நிறைவு பெற்றது.
பிஆர் அணி மிக
பல்லவன் அணி வெற்றி பெற்றது.
சிறப்பாக விளையாடிய பிஆர் அணிக்கு ஒரு அம்பேத்கர் படம் வழங்கப்படும்.
தற்பொழுது ஆட வேண்டிய அணிகள்
வழங்குபவர் கோபி. பிஆர் அணி மொபைல் நில்லுப்பா, கிரவுண்ட்ல நில்லு.
தற்போது.
Jana Pallavan versus.